வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய கேட்டிருக்கணும் என்ன இதாண்டே.
ஓகே.
ஆனால் வெளிநாட்டுக்காரர் வந்து வந்து வீட்டை வாங்குறவேன். உறவுகள் இருக்கணும் தானே வெளிநாடு, அதை வந்து வாங்குறவேன்.
ஓகே.
என்னட்ட
எங்களோட உற்பத்தி வந்து உள்ளூரில் இருக்கிற மூலப்பொருட்களை பயன்படுத்தி தான் நாங்கள் வந்து எங்களோட உற்பத்திகளை செய்து கொண்டு வரோம்.
நாங்கள் வாங்கி விற்கிறோம், எல்லாமே எங்களோட உற்பத்தி.
வணக்கம் நண்பர்களே. உலக சுற்றுலா தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை முன்னிட்டு வடமாகாண தொழில்துறை திணைக்களம் யாழ் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நடாத்தும் உணவு மற்றும் கைப்பணிப் பொருள் சந்தை கலாச்சார திருவிழா இன்று இருபத்தேழாம் தேதி தொடக்கம் நாளை இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தொன்பதாம் தேதி சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வந்து உள்ளூர் உற்பத்தியாளர்கள் தங்களது கைவினைப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை சாதாரணமாக விற்கிற விலையை விட ஒரு சிறிய ஒரு டிஸ்கவுண்டோட வச்சு விற்பனை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து வடமாகாணத்தின் அடையாளமாக இருக்கிற பனைமர ஓலையிலிருந்து செய்கிற கைவினைப் பொருட்களான சுளகு, கடகம், மீத்துப்பட்டி, இடியப்பத்தட்டு போன்ற கைவினைப் பொருட்களை செய்கிற ஒரு அம்மா ஒரு ஆளுன்ற கருத்துக்களை இங்கே பார்ப்போம்.
என்னுடைய பொருள் எல்லாம் தரமான சாமானாக இருக்கிறபடியா கொஞ்சம் விலையும் கூட தான் இருக்குது. விலை கூடினாலும் பாருங்க, எல்லாம் தரமான கொஞ்சம் நீண்ட கால பாவனை உள்ளது தான் என்னுடைய பொருள். பாருங்க, அந்த சுளகு தரமான இருக்கு பாருங்க.
இது வந்து எவ்வளோ காலமாக நீங்கள் செய்கிறீங்க இந்த?
நான் வந்து பத்து வருஷமாச்சு.
ஓகே. ஆ.
அது தட்டுப்பட்டியா இந்த இந்த ஐட்டம் எல்லாம் பாருங்க, எல்லாம் தரமான சா பொருள்கள் தான்.
நீங்கள் வந்து இதை வந்து இப்போ வே இலங்கையின் வேறு இடங்களுக்கும் ஏற்றுமதி செய்கிற நீங்களா?
ஓ, இப்போதான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய கேட்டிருக்கணும்.
ஓகே.
என்ன இதாண்டே. ஆனால் வெளிநாட்டுக்காரர் வந்து வந்து வீட்டை வாங்குறவேன். உறவுகள் இருக்கணும் தானே வெளிநாடு, அதை வந்து வாங்குறவேன் என்னட்ட.
ஓகே. ஆ.
மற்றது இப்படி இவங்க விற்கிற எல்லா இடம் போகிறோம். யாழ்ப்பாணம் போகிறேன், கொழும்பு எக்ஸிபிஷனு அந்த கூட்டுறவு இதால் கொழும்பு மட்டும் போய் வந்தேன்.
இப்படி எக்ஸிபிஷன் நடக்கிற வேறு ஒரு இடங்களுக்கு. ஆ. ஆ.
ஒவ்வொரு இடத்துக்கு கேட்குற எல்லாத்துக்கும் போய் வாரோம்.
நீங்கள் Jaffna?
ஓ, யாழ்ப்பாணம் கோட்டைக்காடு சுண்ணா அவங்களோட அட்ரஸ் வீட்டில் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
இதை இந்த ஐட்டம் எல்லாம் வீட்டிலேயுமே இருக்குது.
ஓகே.
ஆர்டர் தந்தாலும் செய்து கொடுப்போம்.
ஓகே. இது இப்போ நீங்கள் உங்களோட வீடு, உங்களோட இப்போ ஃபேமிலியாக செய் அவையெல்லாம் இதில் எல்லாம் இன்வால்வ்.
ஓ, உதவி செய்யணும்.
ஆ.
அவங்க எல்லாம் உதவி செய்யணும். மற்ற என்னட்ட பழகினாக்க நான் பழக்கிறேன். இப்போ பழகிற பிள்ளைகளை கொண்டும் செய்யும்.
ஓகே. நீங்கள் தான் கிட்டத்தட்ட ஓனர் மாதிரி அப்படியா?
ஓ ஆமாம், நான் தான் ஓனர்.
ஆ. சரி சரியா.
இதுக்கு இதுக்கு ஓனர் நான்.
ஓகே.
என்னோட பழகிற ஆட்கள் இருக்கணும் தொலைத்துற என்னை பழக்கபடி எனக்கு அது.
ஃபுல்லாக இது ஹேண்ட்மேட் தானே? இப்போ நீங்கள் ஃபுல்லாக கையால் என்ன செய்கிறீங்க என்ன இது?
ஓ, கை கை கைதான்.
ஆ. சரி, thank you.
சரி.
இன்னொரு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பனையோலையால் செஞ்ச பாய்கள், கடகங்கள், மற்றது அந்த பொருட்களை வைக்கிற பாக்ஸுகள் மாதிரி ஒரு செட்டப், அப்படியான திங்ஸ் எல்லாம் வந்து இவங்க காட்சிப்படுத்தி விற்பனை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து களிமண்ணாலான ஆபரணங்கள். இதை வந்து ஒரு முல்லைத்தீவுலேருந்து வந்த ஒரு சிஸ்டரால் தான் இதை காட்சிப்படுத்தி விற்பனை செய்து கொண்டு இருக்கிறாங்க. நியூ ட்ரெண்ட் ஃபேஷன் விரும்புகிறார்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப பிடிக்குமென்று நான் நினைக்கிறேன்.
இதே மாதிரி இன்னொரு ஆள் என்னென்னா அந்த சிப்பி சங்குகள் அதுகளை ஜூஸ் பண்ணி ஷோகேஸுகளில் வைக்கக்கூடிய மாதிரி அந்த அழகான பொருட்கள் செஞ்சு விற்கிறாங்க. அவங்க வந்து வேறு அந்த சிறுமிகள் அந்த கைக்கு போடுற காப்புகள் மற்றது முத்து மாலைகள் அது மாதிரியான பொருட்களையும் வந்து இவங்க விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அடுத்ததாக நாங்கள் கொஞ்சம் அந்த உள்ளூர் உணவுப் பொருட்களை பற்றி பார்ப்போம். ஒரு அம்மா ஒரு ஆள் தன்னுடைய கருத்துக்களை வந்து இப்போ தெரிவிக்கிறாங்க. அவங்களோட கருத்துக்களை கொஞ்சம் கேட்போம்.
வணக்கம், என் பேர் வந்து கவிசலா. நான் வந்து கார்னர்ல இருந்து வந்திருக்கிறேன். நாங்கள் எங்களோட உற்பத்தி வந்து உள்ளூர்ல இருக்கிற மூலப்பொருட்களை பயன்படுத்தி தான் நாங்கள் வந்து எங்களோட உற்பத்திகளை செய்து கொண்டு வரோம். அடுத்தது வந்து இது வந்து இது இல்லை, இது வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் பேக்கெட் கொண்ட நிறை இல்லை.
சரி
இது இருக்கிற பொருட்கள் எல்லாமே இருநூற்றி ஐம்பது கிராம், மற்ற நானூறு கிராம் இல்லை, மற்ற வந்து அஞ்சூறு கிராம். அதில் அந்த உளுத்த மாவை அந்த குரக்கன் மாவை பார்த்தா இதுவும் கல்மண் நீக்கி கழுவி நீட்டாக காய வச்சு செய்யப்பட்ட அந்த குரக்கன் மா இதுக்கு வந்து அஞ்சூறு கிராம் தான். இது இந்த விலையும் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. அப்போ தற்சமயம் நானூறு ரூபாய்க்கு இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கும் இந்த மூன்று நாட்களுக்குள்ள மட்டும்.
சரி அக்கா.
மற்றது நாவல் கோப்பி சுவர்காரர் பாவிக்கிறது. அடுத்தது வந்து கோப்பி துளி, இது வந்து எல்லாருக்குமே தெரியும் தானே.
இதே மாதிரி உள்ளூர் உற்பத்தி சார்ந்த வேறு வேறு நிறைய செக்ஷன்கள் இங்கே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா புழுக்கொடியல், பினாட்டு, பனங்கருப்பட்டி, மிக்சர், முறுக்கு, சமையலுக்கு தேவையான மசாலாக்கள், இப்படி நிறைய வகையான எங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வந்து அவங்க விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அடுத்ததாக நாங்கள் வந்து லெதரில் செய்கிற பேக்குகள், ஹேண்ட்பேக், ஸ்கூல் பேக் அது சம்பந்தமான கொஞ்சம் டீட்டெயில்ஸை பார்ப்போம்.
நாங்கள் நெல்லியிலிருந்து எங்களோட உற்பத்தி செய்கிறோம். ஏஆர்எஸ் ஃபேஷன் வேர்ல்ட் நெல்லிவேலி. உரிமையாளர் அருள்ராஜ் சர்மிகா, விற்பனை சர்வேஸ்வரன் ரேவதி. நான் தான் விற்பனையாளர். நாங்கள் இப்போ பதினஞ்சு வருஷமாக இந்த உற்பத்தியை செய்து கொண்டு வரோம். கச்சேரி மற்றது ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் எக்ஸிபிஷன் அதில் வைக்க எங்களை முதன்மையாக கூப்பிடலாம் வடமாட்சியிலிருந்து. மற்றது நாங்கள் ஆரி ஒர்க், ஸ்கர்ட்டிங், செய்கிறோம் நாங்கள்.
ரோ மெட்டீரியல்ஸ் எங்கே இருந்து எடுக்கிற நீங்கள்?
நான் கொழும்பிலிருந்து, கொழும்பும் யாழ்ப்பாணம்
எடுத்து இங்கே வச்சு இந்த தைக்கிறதுகள்லாம் இங்கே வச்சு.
நாங்களாம் தைக்கிறோம். நாங்கள் வாங்கி விற்கிறது எல்லாமே எங்களோட உற்பத்தி.
ம். இப்போ யாழ்ப்பாணத்தில் வேறு இடங்கள்லையும் இந்த கடையிலையும் விற்கிறாங்களே, அதோட ஒப்படைகளும் கூட ப்ராடக்ட் குவாலிட்டி அதுகள் என்ன இல்லாமல்?
எங்களோட குவாலிட்டின்னா எல்லாரும் வந்து வாங்குறது. அப்படி ஒரு இது வேணால் எங்களோட குறைஞ்சது ஒரு நாலு அஞ்சு வருஷம் வந்தாலும் பாவிக்கும்னு சொல்லிடுவோம்.
ஓகே.
நாங்கள் சொல்லிடல, அந்த வாங்க வாங்குற ஆட்கள் வந்து சொல்லிடுவோம். நாங்கள் கோயில்லேயும் சேல்ஸ் செய்கிறோம் நாங்கள் எங்களோட இது உற்பத்தி.
ம்.
அப்போ
உங்களோட அந்த லெதர் மற்றது தையலும் நல்ல நல்ல இது.
நல்ல இது அதை பார்த்து தான் அவ எடுப்பா எல்லாம்.
அதாவது இதே மாதிரி தான் பேக்குகள், ஹேண்ட் பேக்கில் வந்து வேற ஒரு ஆளும் வந்து விற்பனை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களும் வந்து இந்த ரோ மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொழும்புல இருந்து எடுத்து அதை வந்து இப்படி பேக்ஸ், ஹேண்ட் பேக்காக அவங்க வந்து உருவாக்குறாங்க. அவங்களோட லெதர் பேக்ஸ் மற்றும் அந்த தையல் எல்லாமே வந்து நல்ல பெஸ்ட்டான குவாலிட்டின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே வந்து அது வந்து பாவிக்குமெண்டு அவங்க கரண்டி பண்ணுறாங்க. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா கைத்தறி முறையில் செய்யப்பட்ட ஆடைகள், மெயினாக வந்து சாரி ஐட்டங்களை அவங்க விற்பனை செஞ்சு இருக்கிறாங்க. இவங்க வந்து ரோ மெட்டீரியலான அந்த நூல்களை வந்து மெயினாக இந்தியாவிலேருந்து இறக்குமதி செஞ்சு அதுக்கு தேவையான கலர் கலரான டைகளை யூஸ் பண்ணி தேவையான கலர்களை எடுத்து அதை கைத்தறி மூலமாக ஆடைகளை உற்பத்தி செஞ்சு விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் இந்த உள்ளூர் உணவுப் பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்களை இந்த ஃபுல் செக்ஷனையும் பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து fresh juice, bakery item, sandwich, hot dog போன்ற வகையான உணவுப் பொருட்களை வந்து விற்பனை செய்கிறாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்து முடிஞ்ச பிறகு இந்த உணவுப் பொருட்களையும் வந்து சாப்பிட்டு போகலாம். இந்த உள்ளூர் உணவு உற்பத்தி பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள் விற்பனை நிகழ்வானது ஏழு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி மட்டும் நாளைக்கு நாளன்னைக்கும் நடைபெறும். வர ஏழு மாணாக்கள் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதுகளை விற்பனை செய்கிறார்கள் வந்து அதிகமான ஆட்கள் பெண்கள். அதாவது அவங்க வந்து தாங்க உழைச்சி தங்களோட சொந்த காலில் முன்னேறணும் என்ற ஒரு எண்ணத்தோட வந்து அவங்க இந்த பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது தேவையான பொருட்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை அதை அவற்றை வாங்கி அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட யூடியூப் சேனலை லைக் ஷேர் பண்ணுங்கள். மற்றது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் என்கரேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.